ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பர்பான பியூட்டி டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த பொடி வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உடம்பு தக தக தகன்னு தங்க மாதிரி ஜொலிக்குங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் பேக்கு. அண்ட் அது எதில் வந்து நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே இம்பார்ட்டண்டான வீடியோங்க இது. ரொம்ப உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அண்ட் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிறேன்ல, இந்த ஒரு பொருளில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து அதிகமாக கிடைக்கும் இந்த பூலாம். அண்ட் இதை பறிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அப்படியே வந்து அழகா அந்த ரோடு ஓரங்கள்லாம் நிற்கும் இந்த பூவு. ஸோ இதை டீலாம் பண்ணி குடிக்கிறதுனால உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். ஸ்கின்னும் நல்லா பளபளன்னு ஆகும். அதே மாதிரி இதை வச்சு அழகு குறிப்புகளும் நம்ம வந்து பண்ணலாம். அதாவது பியூட்டி டிப்ஸும் வந்து நம்ம மேக் பண்ணலாம். இப்போ நம்ம வெயிலில் வெளியே போயிட்டு வந்தாலே நம்ம சருமம் வந்து பொலிவுலேருந்து காணப்படும். இந்த பிரச்சனைக்கு சிறந்த தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூவை தேவையான அளவு பறிச்சுக்கோங்க. அப்படி கிடைக்கல, எங்களுக்கெல்லாம் சிட்டி சைட்லாம் எங்கெங்கே கிடைக்கும் aavarampoo அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா aavarampoo பொடி கூட நீங்கள் நிறைய வெப்சைட்டில் கிடைக்கும். ஆன்லைன் ஸ்டோர்ஸில் நீங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த aavarampooவை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. லைக் பொடி இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ வெயிலில் இதை வந்து நான் வந்துட்டு அந்த பூவை வந்து எப்படி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். aavarampooவை தேவையான அளவு பறித்து வெயிலில் ரெண்டு நாள் காய வச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த காஞ்ச பூவை மிக்சியில் அரைச்சி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். அரைச்சி அந்த பொடியை பவுலில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ பொடியாக இருந்தது அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இதோட காய்ச்சாத பசும்பால் ரெண்டு ஸ்பூன், அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி வரணும். இப்போ இந்த பேக்கை உங்களோட ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி வாரத்தில் ஒரு முறை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். சூரிய கதிர்களால் ஏற்படுற அந்த சரும பாதிப்புகளாக நீங்கி சருமம் ரொம்ப சாஃப்டாக நல்லா பொலிவாக இருக்கும். ஸோ சன்டன்லாம் வந்து ரிமூவ் ஆகிடும், ஓகேங்களா? அடுத்ததாக உங்களோட ஸ்கின் இன்னும் இன்னுமே சாஃப்ட் ஆகிறதுக்கு இளமையாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா வெயிலில் காய வச்சு அரைச்ச aavarampooவை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் தேன் அண்ட் மூன்று துளிகள் எலுமிச்சை சாறு போதுங்க. இதை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த கலவையை சருமத்தில் நல்லா அப்ளை பண்ணணும். அப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷங்க வரைக்கும் அப்படியே வச்சிடுங்க, காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் குளிர்ந்த தண்ணீரால் உங்களோட ஸ்கின்னை வாஷ் பண்ணுங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க. இப்படி டெய்லி வந்து ஒரு முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சருமம் வந்து என்றைக்குமே இளமையோடையும் ரொம்ப மிருதுவாகவும் சாஃப்டாகவும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இதை வந்துட்டு முகத்தில் மட்டும் தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்னு. எங்கே கருமை இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், நல்ல வந்து ரிசல்ட் கொடுக்கும். அடுத்ததாக சருமத்தோட நிறத்தை அதிகரிக்கவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். பொடி செஞ்ச aavarampooவை ஒரு கிண்ணத்துல ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் தயிர் வந்து சேர்க்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கலவையை சருமத்தில் அப்ளை பண்ணி இருபது நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க.
அப்புறம் குளிர்ந்த நீரால் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இப்படி டெய்லி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட சருமத்தோட நிறம் அதிகரிக்கும். குறிப்பாக சருமத்தில் வந்து வழிகிற எண்ணெய் பசை நீங்கி சருமம் பட்டு போல ஜொலிக்கும். ஆயிலி ஸ்கின்லாம் இருக்கும்ல, ஸோ அவங்களும் அதை வந்து ட்ரை பண்ணலாம். அப்போ ட்ரை ஸ்கின் உள்ளவங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், அதனால ப்ராப்ளம் இல்லை. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, உங்களோட ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நானும் வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்கேன் அப்படின்னு சந்தோஷப்படுவேன். நிறைய பார்லர் போய் எவ்வளோ செலவு பண்ணுறோங்க. ஸோ இந்த டிப்ஸை வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பார்லர் போகிற செலவு மிச்சம் தான் இல்லையா? ஓகே, ஸோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்க நம்புறேன். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு. அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணி லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு நீங்கள் பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அகைன் உங்களை நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then signing off, this is me Karthi from Health and Beauty Tips Tamil, அழகும் ஆரோக்கியம் channel. Thanks much, bye, take care.